Voice of Tamil twenty four.
Tamil சினிமாவில் பிரம்மாண்ட இயக்குனர் என்று பெயரெடுத்தவர் ஷங்கர். அவருக்கு ஐஸ்வர்யா, அதித்தி என்ற மகள்களும் அர்ஜித் என்ற மகனும் உள்ளனர். இதில் ஷங்கரின் மகள்கள் இருவருமே மருத்துவம் படித்துள்ளனர். இளைய மகள் அதித்தி மட்டும் படித்து முடித்துவிட்டு சினிமாவிற்குள் நுழைந்து விட்டார். சினிமா பக்கம் தலை காட்டாமல் இருக்கும் ஷங்கரின் மூத்த மகளான ஐஸ்வர்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ரோஹித் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஐஸ்வர்யாவின் முதல் கணவர் ரோஹித் ஒரு கிரிக்கெட் வீரரும் கூட. இவர் பாண்டிச்சேரி அணிக்காக ரஞ்சி போட்டியில் விளையாடியும் உள்ளார். திருமணமான சில மாதங்களிலேயே ஷங்கரின் மருமகன் ரோஹித் பாலியல் வழக்கு ஒன்றில் சிக்கினார். அவர் நடத்தி வரும் கிரிக்கெட் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற வந்த பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்ததை அடுத்து அவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. இந்த புகாரில் சிக்கியதை அடுத்து கணவனை பிரிந்து வாழ்ந்து வந்தார் ஷங்கரின் மகள் ஐஸ்வர்யா. அவர்கள் விவாகரத்து செய்துவிட்டதாகவும் தகவல்கள் பரவின. தற்போது அதனை உறுதிப்படுத்தும் விதமாக ஷங்கர் மகள் ஐஸ்வர்யாவுக்கு விரைவில் இரண்டாவது திருமணம் நடைபெறவுள்ளது. அவருக்கு தருண் கார்த்திகேயன் என்பவருடன் திருமணம் நிச்சயமாகி உள்ளது. இவர்களது திருமண நிச்சயதார்த்தம் எளிய முறையில் நடைபெற்றுள்ளது. தன் அக்காவின் திருமண நிச்சயதார்த்தத்தின் போது எடுத்த புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார் அதிதி. ஐஸ்வர்யாவின் இரண்டாவது கணவர் தருண் சினிமாவில் உதவி இயக்குநராக பணியாற்றி வருகிறாராம். அது மட்டுமின்றி இவர் பாடகர், பாடலாசிரியர் என பன்முக திறமை கொண்டவராம். இவர்களது திருமணம் விரைவில் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.